ஒரு தரமான ஒரு DUPLEX four BHK வீடு வந்து பார்த்துட்ருக்கீங்கன்னா உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணிட்டு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் உங்கள் கனவு இல்லத்தை புக் பண்ணிக்கிங்க. அந்த மாதிரி ஒரு தரமான ஒரு வீடை கொண்டு வந்திருக்குங்க. டியூப்ளெக்ஸ் வீடுங்க. மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை நல்லா மாசாக சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் வச்சு போர்வெல், இபி கனெக்ஷனு, நல்லா தண்ணி தொட்டி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் நல்ல ஒரு மெயின் டோரு, நல்ல ஒரு பெரிய ஒரு லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஒரு வீடாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டி அமைச்சிருக்காங்க. மிகச் சிறப்புங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா சரவணம்பட்டி லோக்கலில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது செம ஆப்டான வீடுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கனவு இல்லம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. ஒரு நாலு பெட்ரூம் கொண்ட வீடு வந்து பார்த்திங்கன்னா விலைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடை கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. நல்ல தரமான ஒரு மாஸ்டர் பெட்ரூம், மூணு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சைல்டு பெட்ரூம் கொண்ட ஒரு நாலு பெட்ரூம் கொண்ட ஒரு வீடு நமக்கு விலைக்கு வந்திருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாங்க. முப்பதுக்கு ஐம்பதுங்க டைமென்ஷனில் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் மூன்றரை சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் பக்கா மாசாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை ஃபோர் பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக வந்து பார்த்திங்கன்னா கட்டி அமைச்சிருக்கிறாங்க. வீடை பார்த்தோன்னே சும்மா கம்பீரமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற எலிவேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ஆர்ப்பரிக்குதுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னா சரவணம்பட்டி சில்சஸ் கம்பெனி ஐடி கம்பெனிக்கு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு எக்ஸாக்ட் அமைஞ்சிருக்குங்க. நல்லா எலிவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிளாஸி ஃபினிஷில் ஸ்பாட் லைட்லாம் கொடுத்து லேசர் கட் டிசைன்லாம் கொடுத்து கேட்டில் நல்ல ஒரு பெரிய கேட், ஜைஜாண்டிக்கான நல்ல ஒரு பெரிய கேட் கொடுத்து நமக்கு என்ட்ரன்ஸை welcome பண்ணி உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ பத்தொம்போதுக்கு பதினொன்றுங்க சைஸில் நல்ல ஒரு பெரிய எக்ஸ்யூவி கார் நிப்பாட்டுற அளவுக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்புறம் இருக்குங்க, பிளான் அப்புறம் இருக்குங்க, போர்வெல் வசதி இருக்குங்க. தண்ணி தொட்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாயிரத்தி ஐநூறு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டி கொண்ட தண்ணி தொட்டி அமைச்சு கொடுத்துருக்காங்க. போர்வெல் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு பெரிய ஒரு மெயின் டோர் டீ கூட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினாறுக்கு இருபத்தொன்னுங்க சைஸில் நல்ல ஒரு பெரிய ஒரு லிவிங் ஹால் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உட்டனில் வந்து பார்த்திங்கன்னா நச்சுன்னு நமக்கு டிவி கபோர்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஸ்டேர் கேஸ் அடியில் வந்து பார்த்திங்கன்னா யூபிஎஸ் ப்ரொவிஷன் வந்து பார்த்திங்கன்னா வைக்கிறதுக்கு நமக்கு கபோர்டு ஒர்க் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க.
வாங்கினா இந்த மாதிரி வீடு வாங்கணுங்கிற மாதிரி இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஃபோர் பிஹெச்கே வீடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நமக்கு கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்று சைஸில் நமக்கு மாடுலர் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்கினாலும் ப்ளஸ் கட்டினாலும் இந்த மாதிரி வீடை வாங்கணும், இந்த மாதிரி வீடை கட்டணுங்கிற மாதிரி இந்த வீடை நல்லா நேர்த்தியாக பக்கா மாசாக கட்டியிருக்கிறாங்க. உண்மையாகவே இந்த வீடு அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குங்க. வாங்கினா நாலு பெட்ரூம் தான் வாங்கணுன்றவங்களுக்கு இது செம்ம ஆப்டான வீடுங்க. நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் கொடுத்து நமக்கு மாஸ் காட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இது கபோர்டு ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஃபைனாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஹை குவாலிட்டி மெட்டீரியலில் தான் யூஸ் பண்ணி நமக்கு இந்த கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹை குவாலிட்டியில் தான் போட்டிருக்கிறாங்க. மிரர் வச்சு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிளோடு கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. எட்டுக்கு அஞ்சுங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டைல் தாங்க போட்டு கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூஜா ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஆறுக்கு எட்டுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய பூஜா ரூம் கொடுத்துருக்காங்க நமக்கு. அவுட்ரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பாத்ரூம் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இடம் விட்டு தாங்க இருக்கிற வீடை கட்டியிருக்கிறாங்க. ஜலமூலையில் தண்ணி தொட்டும் போர்வெலும் போட்டு கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் டாய்லெட் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தியாக எந்தெந்த இடத்துக்கு எந்தெந்த விஷயங்கள் தேவையோ அப்படி கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அமைப்பாக இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இன்னர் ஸ்டேர்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸும் ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்லேயும் ப்ளஸ் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா போட்டு லுக்குக்கு பக்கா மாசாக கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பண்ணியிருக்கிறது இந்த வீட்டோட மிகச்சிறப்புங்க. பேசேஜ் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்குறாங்க ஏழுக்கு பதினாறுங்க சைஸில். இந்த அழகிய வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் நல்ல ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் கபோர்ட் ஒர்க் பண்ணி மிரரில் வந்து பார்த்திங்கன்னா வச்சு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் நமக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா நேர்த்தி அந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. செம மாசாக இருக்குங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைல் எட்டுக்கு அஞ்சுங்கிற சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா மாசான டைல்ஸ் போட்டு பின்னி படல் எடுத்துட்டாங்க.
இந்த அழகிய வீட்டோட தேர்டு மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்க சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா dressing table with mirror cupboard ஒர்க்கும் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. சேர் ஒன்று சின்ன வந்து பார்த்திங்கன்னா சேர், அந்த டிசைன் சேர் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடை கண்டிப்பாக சொல்கிற சொந்தங்களே மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. அந்தளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு வீடு. இதுக்கும் இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் தான் போட்டிருக்காங்க. சைல்டு பெட் பெட்ரூமாக எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு காம்பேக்டாக ஒரு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது ஸ்டடி ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சைல்டு ரூமாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நமக்கு இந்த வீட்டோட பெரிய ஒரு பால்கனி கொடுத்துருக்குறாங்க. பத்துக்கு பதினேழுங்கிற சைஸில் மாதம் வந்து பார்த்திங்கன்னா பால்கனிக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக போட்டு அதை யூஸ் பண்ணுற டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணி நம்ம கிளாஸியெல்லாம் கிளாஸி ஃபினிஷ் நம்ம கொடுத்து நமக்கு லேசர் கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைனாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. முப்பது அடி ரோட்டுக்கு மேலே தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வண்டி வாகனங்கள் போக்குவரத்துக்கு நமக்கு எந்த இடையூறும் கிடையாதுங்க. இந்த மாதிரி மாசான ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேருங்க. கிடைச்சாலும் டக்கு டக்குன்னு மூவ்மெண்ட் ஆயிருங்க. இங்கே ஓப்பன் டெரஸில் ஓப்பன் ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதிமூணுக்கு பத்துங்கிற சைஸில் ஓப்பன் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸ்டேர் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டீலில் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய டியூப்ளெக்ஸ் த்ரீ பிஹெச்கே வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடியே பதினெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. ஓப்பன் டெரஸில் வந்து பார்த்திங்கன்னா துவைக்கிற கல் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓவர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா வச்சு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு தௌசண்ட் லிட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடியோ அவங்களுக்கு தேவைப்படலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்கணும் சொந்தாங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுங்க. சுற்றி வரம் காமிக்கிறோம் பார்த்துங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அது ஐடி கம்பெனிக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. சுற்றிலும் காலேஜ் காலேஜஸ் இருக்குது, ஐடி கம்பெனிஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்கூல்ஸ் அண்ட் எஜுகேஷன் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஸ்கூல்ஸ், ப்ரைவேட் ஸ்கூலுக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாமே இருக்குது.